இந்த கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட சுர்ஜித் சுர்ஜித் சமூகம் கள்ளர் சமூகம். ஆகவே மீண்டும் வந்து குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதற்காக ஊடகவியலாளர் சந்திப்பு, அதற்கான பரப்புரையும் செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை ஏன் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் மீண்டும் கோரிக்கை வைக்கும் பொழுது, இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த படுகொலையில் நிறைய ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இந்த குற்றத்தை தொடர்ந்து அவர்கள் தான் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அதை எப்படி பார்க்கிறோம் என்றால், இந்த குற்றப்பரம்பரை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னிலே பிரிட்டிஷ் காலத்திலே பஞ்சாப் மாகாணத்திலே முதல் முறையாக இது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில மொத்தம் இந்தியா முழுக்க ஒரு இருநூத்தி பதிமூணு சாதிகள் ஒருங்கிணைக்கப்பட்டது. இந்த குற்றம் செய்யறாங்க அப்படின்னு ஒரு சாதிகளை ஒருங்கிணைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு எண்பத்தி ஒன்பது சாதியை வகைப்படுத்துகிறார்கள். முதல்ல வந்து அங்க பண்றாங்க. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதி பதினொன்னுல வந்து ஒரு எண்பத்தி ஒன்பது சாதியை வந்து அவர்கள் வந்து குறி வச்சு பண்றாங்க. அதுல வந்து கள்ளர், மறவர், அகமுடையார் சமூகம் மட்டுமல்ல, அதுல வந்து எண்பத்தி ஒன்பது சாதியில உப்பு பறவர் இருக்கிறாங்க, வேட்டுவ கவுண்டர்கள் இருக்கிறாங்க, அப்புறம் இன்னும் வந்து அந்த இதுல வந்து தொம்பர் இருக்கிறாங்க, கேப் மாதிரின்னு ஒரு சமூகம். வட மாநிலங்க வட மாவட்டங்கள்ல, தமிழ்நாட்டை பொறுத்தளவு வட மாவட்டங்கள்ல பறையர்களும் குற்றப்பரம்பரை சட்டத்தில் சேர்க்கப்பட்டார்கள். அப்புறம் வந்து ரெட்டியார்ல ஒரு பிரிவு அதில் சேர்த்திருந்தாங்க. மொத்தம் இப்படி எண்பத்தி ஒன்பது சாதி வன்னி வன்னியர் வட மாவ வட மாவட்டங்கள்ல வன்னியர்களும் குற்றப்பரம்பரை சட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த இந்த பிரிவுல இருக்கிறாங்க.